Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான மிளகாய் பொடி, இட்லி மிளகாய் பொடி பார்க்கலாம். அதுக்கு நான் கடலைப்பருப்பு, பச்சை பருப்பு, கொள்ளு, உளுத்தம்பருப்பு, உப்பு, பெருங்காயம் ஒரு கட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பூண்டு, எள் வந்து வெள்ளை எள், கருப்பு எள் ரெண்டும் இருக்குது, பாதி பாதி போட்டுருக்கிறேன். மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இது கூட கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்க்க போகிறேன். ஓகே, இதெல்லாம் வறுத்து நம்ம எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. பெருங்காயம் ஒரு கட்டி பெருங்காயம் போட்டு ஃபஸ்ட்டு நான் பொரித்து எடுத்துக்கிறேன். அதில் அதான் மிக்சியில் நல்லா அரையும், இது வாசனையாகவும் இருக்கும் வறுத்து போட்டிங்கன்னா. எண்ணெய் மற்ற பருப்பு அதுக்கெலாம் நம்ம வந்து ஆயிலெலாம் ஊற்றக்கூடாது. இதுக்கு மட்டும்தான் ஆயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். ஹீட் ஆக ஆக கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகும். அது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிரும். நீங்கள் கட் பண்ணி சேர்த்து பொரிச்சினாலும் பொரிச்சுக்கோங்க, இல்லை அப்படியே சூடுலேயே மெல்ட் ஆகும். அதுலேயே நான் கட் பண்ணி விட்டு பொரிச்சுக்கிறேன். நல்லா கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் மிளகாப்பொடி. நல்லா பொரிஞ்சிருச்சு. இது தனியாக நம்ம வந்து தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே பொரித்து வறுத்து ஆற வச்சு தான் பொடிக்கணும். நெக்ஸ்ட் வந்து அதோட கொஞ்சம் உப்பு போட்டு அந்த எண்ணெயிலே போட்டு வறுத்துக்கிறேன். உப்பில் வந்து ஈரம் இருக்கும். ஸோ அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த ஈரத்தோடு நீங்கள் உப்பு ராவாக போட்டு அரைச்சிங்கன்னா மிளகா அப்படி சீக்கிரம் கெட்டு போயிடும். இந்த மிளகா அப்படி வறுத்து அரைச்சி செய்கிறனால நீங்கள் வந்து லைஃப் லாங் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டு வறுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து எதுலேயுமே எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய்லாம் நிறைய ஊற்றி மிளகா அப்படி வறுத்தீங்கன்னா அந்த எண்ணெயோட காம்பல் ஸ்மெல் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அப்புறம் இந்த கப்புக்கு ஒரு கப் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு பாதி பாதி எடுத்து ஒரு கப்பாக சேர்த்துக்கிறேன். இது நல்லா கடாய் சூடாகும்போது நல்லா போட்டு படபடபடம் சத்தம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். நீங்கள் ஒரே எள்ளு, கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு ஒரே எள் போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கோங்க.
இப்படி நல்லா படபடன்னு சத்தம் வரணும். அப்போ தான் நல்லா பொரிஞ்ச மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே, இதுவும் ஆறட்டும். அப்புறம் கடலை பருப்பு எடுத்துக்கலாம். ஒரே கப் அளவுக்கு தான் நான் எடுக்கிறேன். அந்த கப் அளவுக்கே போட்டு வறுத்துக்கலாம் எல்லாத்தையும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஒவ்வொரு இதுவும் பருப்பும் போடும்போது நல்லா வறுப்பட்டோன்னா நல்லா வாசனை வரும். இந்த அளவுக்கு வறுத்து போட்டு ஆற வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை பயிறு ஒரே கப்பில் எடுத்துக்கலாம். அந்த கப்லேயே ஒரு கப் எடுத்துக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்து வாசனை வரும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொள்ளு எடுத்துக்கலாம். கொள்ளுலாம் மழை டயத்தில் நல்லா இருமல் சளி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்லா ரசமாகவோ துவையலாவோ வச்சு வறுத்து அரைச்சி செஞ்சால் சூப்பராக இருக்கும். இது நான் மிளகா பொடியிலையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு 2 கப்பு வந்து உளுந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த உளுந்து வேணாலும் எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து எதுனாலும் போட்டுக்கோங்க. என்கிட்ட கருப்பு உளுந்து இருக்குன்னு அதே போட்டுக்கிறேன்.
காராமணி 1 2 கிடக்கு.
உளுந்து மட்டும் 2 கப் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் பொடிக்கு. எல்லாமே வறுபட வறுபட நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா கிறிஸ்பாக வறுபடணும், ஈரமே இல்லாமல் கிறிஸ்பாக வறுபடணும். இப்போ வந்து மிளகா போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு 25 மிளகா கிட்ட போட்டிருக்கேன். நல்லா ரெட்டாக வரணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கிறேன். உப்பு ஏற்கனவே கம்மியாக தான் போட்டிருந்தேன். உப்பு போடும்போதே மிளகா போட்டு வறுத்துருக்கணும். நான் அதை போடலை, மறந்துட்டேன். அதனால் இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டு வறுத்துக்கிறேன். ஆல்ரெடி நான் கம்மியாக தான் போட்டிருந்தேன் உப்பு. மிளகா வறுக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு வறுத்தீங்கன்னா நெடி வராது. வீடு ஃபுல்லாக நெடியாகி தும்மலாகும். மிளகா எப்போ வறுத்தாலும் கொஞ்சம் உப்பு போட்டு வருங்க, நல்லாயிருக்கும். எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு அரை மணி நேரம் வந்து இதை நம்ம ஆற வச்சிடலாம். பூண்டு வந்து வறுக்க வேண்டாம், பச்சையாகவே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் வாசனை. அப்படியே தான் போட போகிறேன் பூண்டு அரைக்கும்போது. ஸோ எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்தனால அரைக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு கொரகொரன்னு தான் வரும். ஒரு 2-3 வாட்டி போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு ரொம்ப நைஸாக வேணால் நைஸாக போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கடுகடுன்னு கருப்பாக இருந்தால் பரவாயில்லன்னா அப்படியே போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையுமே அரைச்சிக்கோங்க. நல்லா பச்சை பூண்டு போடுறதுனால நல்லா வாசனையாக இருக்கும் மிளகா பொடி. பெருங்காயம் இதெல்லாம் போடுறதுனால தனியாக போட வேண்டாம், வறுத்து போட்டு அரைச்சாச்சு. இதே மாதிரி எல்லா பருப்பையுமே போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நிறைய அரைக்கிறனால எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாம். திருப்பி நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு பவுட்ரு வேணுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. மிளகா பொடி இந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்தால் ஓகே. இன்னும் கொஞ்சம் நல்ல பவுடராக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட அரைச்சிக்கலாம். இது எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். பூச்சி வர வண்டு எதுவுமே வராது, நல்லாயிருக்கும். நல்லா பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா லைஃப் லாங் வரும் இது. எண்ணெய்லாம் நிறையா ஊற்றி வறுக்காதீங்க.
ஓகே, நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் நல்லா பவுடர் பண்ணி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இட்லி தோசைக்கெலாம் நல்லா சூப்பராக இருக்கும். Okay friends, thank you. நல்லா சுட சுட தோசை மொறு மொறுன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா கல் தோசை பிடிக்கும்னா கல் தோசை வச்சுக்கோங்க. மிளகா பொடி வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க.